Green Needa சுற்றுச்சூழல் அமைப்பு, பாரதிதாசன் பல்கலைக்கழகம், நாட்டு நலத்திட்டத்தினுடைய மாநில அமைப்பு, இது மூன்றும் சேர்ந்து முன்னெடுக்கின்ற ஒரு கோடி பனை விதைகள் காவிரி தீரம் முழுக்க நடுவதற்கான ஒரு பேரியக்க பணியை தொடங்கியிருக்கும் Green Needa அமைப்பினுடைய தலைவர் rajavelu அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு உதவிகளை செய்து வரும் ஐயா மருத்துவர் கதிராமன் அவர்களுக்கும் நகராட்சியினுடைய துணைத் தலைவர் கைலாசம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரியினுடைய தாவரவியல் பேராசிரியர் பிரபாகரன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் காவிரி டெல்டா பகுதியில் அப்படின்னா ஒண்ணு மழை, வெள்ளம், இல்லைன்னா வறட்சி. போராட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கேட்டு போராட்டம், இல்லைன்னா காவிரி நீர் கேட்டு போராட்டம், இதுதான் இருக்கும். ஆனால் இயற்கை விவசாயத்துக்கு முதல் முதலாக ஒரு அச்சாரம் விட்டது காவிரி டெல்டா பகுதி. ஏன்னா டெல்டா பகுதியில் எல்லாமே வந்து வேளாண் புரட்சி, வேளாண் புரட்சி காரணமாக நிறைய மருந்துகள், உரங்கள் பயன்படுத்தப்பட்டு இன்றைக்கு வந்து மண் வளம் குறைந்துவிட்டது, நீர்வளம் அருகிவிட்டது. பல்வேறு மண் சார்ந்த பிரச்சனைகளும் விவசாயம் சார்ந்த பிரச்சனைகளும் இன்றைக்கு பயிர்களை நோய்கள் தாக்குகின்ற பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழலில் காவிரி டெல்டாவில் Needa Green Needa அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பனை விதைகளை வந்து நடுவோம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான திட்டம். ஏனென்றால் பனை விதை என்பது வறண்ட நிலங்களில் விளைகின்ற ஒரு பயிர். பொதுவாக நான் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவன். எங்களது பகுதியில் நிறைய பனை மரங்கள் வந்து அது பாட்டுக்கு வளரும், அது யார் நட்டாங்கன்னு தெரியாது, யாரும் அதை வந்து மெனக்கெட்டு நடவும் கிடையாது. அப்படி இருக்கிற இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெல்டா முழுக்க காவிரி கரைகள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா போன வருடம் ஒகேனக்கல்ல தொடங்கி பூம்புகார் வரைக்கும் நட்டாரு. அதுல எங்களுடைய பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய நினைவு பெற்ற கல்லூரிகளிலிருந்து நிறைய நாட்டுநல பணித்திட்ட மாணவர்கள், நாட்டுநல பணித்திட்ட அலுவலர்கள் அனைவரும் சேர்ந்து திருச்சிக்கு பக்கத்துல முத்தரசன் ஒரு பக்கம் வந்து நட்டோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்திருந்தார்கள். அது போல திருவாளர் rajavelu அவர்கள் எடுத்த முன்முயற்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் தலைமைச் செயலாளர் வந்து எல்லா கல்லூரிகளுக்கும் எல்லா மாவட்ட கல ஆட்சியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுற்றறிக்கை வழங்கியிருந்து Green Needa அமைப்பு முன்னெடுக்கின்ற அனைத்து திட்டங்களுக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தரணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு வாக்கியம். ஏன்னா தமிழக அரசே முன் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுல நிறைய தனியார் அமைப்புகள் தான் வந்து தொண்டு நிறுவனங்கள் தான் செயல்பட்டு இருக்காங்க. அங்கங்க சில அமைப்புகள் வந்து குளங்களை சீரமைப்பது, ஏரிகளை தூர்வாருவது, ஆறுகளை அகலப்படுத்துவது, இல்லை கால்வாய்களை சீரமைப்பது, முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த, நீர் சார்ந்த, குறிப்பாக குடிநீர் சார்ந்த பிரச்சனைகளுக்காக தான் இன்றைக்கு வந்து சுற்றுச்சூழல் அமைப்புகள் போராடுகின்றன. ஆனா அதற்கு அடுத்த கட்டமாக வெறுமனே நீர்வளங்களை மட்டும் பெருக்குவது ஒரு முக்கியமான காரியம் அல்ல. நீர்வளங்களை தொடர்ந்து நீடித்த நிலையான வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற மரங்களை வளர்க்க வேண்டும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு கடலோர பகுதிகள் அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற கடலோர பகுதிகள் எல்லாமே வந்து கடல் நீர் உட்புகுகின்றன. கடல் நீர் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாயம், தொடர்ந்து விவசாயம் நடக்கிறதுனாலையும் காலநிலை மாற்றங்களாலையும் பல்வேறு பிரச்சனைகளாகவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடல் நீர் வந்து பூமிக்கடியில அதிவேகமா பரவிட்டு வருது. இதனுடைய தாக்கம் என்னன்னா உப்புத்தன்மை அதிகமாயிட்டு, உப்புத்தன்மை அதிகமாக அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா சமீப காலங்களாக சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு இருப்பதாக சொல்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த நீரினுடைய தூய்மை தன்மையையும் காற்றினுடைய தூய்மையையும் அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா கஜா புயலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு வந்து காவிரி டெல்டா பகுதி பார்க்காத புயல்கள்லாம் கிடையாது, பார்க்காத சூறாவளிகள் கிடையாது, பார்க்காத சீற்றங்கள் கிடையாது. இவையெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து மக்களுடைய மனதை வந்து பாதிக்கல. அன்றைக்கு இருந்த சூழல் அப்படி, அன்றைக்கு காலநிலை குறித்த பெரிய விழிப்புணர்வு கிடையாது. ஆனால் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தளத்திலையும் காலநிலை குறித்த ஒரு விழிப்புணர்வு அதிகமாகிவிட்டது. அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி தடுக்க வேண்டும் என்கின்ற முறையெல்லாம் வந்து வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அறிவியலாளர்கள். நிறைய ஆராய்ச்சிகள் நடக்கின்றன. புவியியலாளர் ஆராய்ச்சியாளர்கள் செய்ய நிறைய மண்ணுக்கடியில் இருக்கின்ற மண்ணினுடைய தன்மை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, நீரின் தன்மை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, காற்றின் தன்மை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, சூரிய ஒளியில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் இருக்கிறது, யூவி ரேஸ் அதிகமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பல்வேறு விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகள் நடந்து வருவதன் காரணமாக அதே நேரத்தில் விஞ்ஞானத்திற்கு நிகரான சில சுற்றுச்சூழல் அமைப்புகள் இன்றைக்கு முன்னெடுத்து வருகின்றன. அந்த முன்னெடுப்புகளில் பனை விதைகளை நட்டு ஆறுகளையும் ஏரிகளையும் குளங்களையும் இன்றைக்கு வந்து பனைவேலி அமைத்து பாதுகாக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான நோக்கத்தில் நமது rajavelu ஐயா அவர்கள் இந்த முன்னெடுத்து முன்னெடுத்து வருகின்ற இந்த முயற்சிக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய நாட்டு நலப்பணி திட்ட குழுமம் முழுமையாக துணை நிற்கும் என்றும், அதே நேரத்தில் இது வெறும் டெல்டாக்கான ஒரு செயல்பாடாக சுருக்கி விடாமல் அடுத்த கட்டத்தில் அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களாகிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் நிறைய பனை விதைகள், பனை மரங்கள் இருந்தாலும் தூத்துக்குடியில் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் வந்து சாகுபடி செய்கின்ற அளவுக்கு மக்கள் வந்து மனம் மாறி இருக்கிறார்களா என்பதுதான் சந்தேகம். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மருத்துவர், மருத்துவம் பார்த்தால் எவ்வளவோ வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஒருத்தர்கிட்ட இன்னைக்கு பத்து ஏக்கர் இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர்ல வந்து என்னென்ன மரத்தை வச்சு என்னென்ன விதமான பணப்பயிர்களை நட்டு, குறிப்பாக இந்த பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர் இருந்தா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அது ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் பிசினஸ் ஆக்கிடுவாங்க.
வாழை மரத்துக்கு ஊசி போடுறதுல இருந்து தென்னை மரத்துக்கு ஊசி போடுறதுல இருந்து இளநீக்கு மட்டும் வந்து தனியா தென்னையை நட்டு அதை இளநியா மட்டும் விவசாயம் செய்து லாபம் பார்ப்பது, இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மையை வந்து மிகப்பெரிய லாப நோக்கத்தோடு பார்க்கின்ற ஒரு மனநிலையிலிருந்து இன்றைக்கு பத்து ஏக்கர் நிலத்துல ரெண்டு ஏக்கர் குளம், அந்த ரெண்டு ஏக்கரை தாண்டி மீதி எட்டு ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனையை மட்டும் வச்சுட்டு பதினஞ்சு வருஷம் நான் வெயிட் பண்றேன், ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி. அவர் வந்து அதுல இருந்து எடுத்து வந்து பாத்தீங்கன்னா தினமும் நுகுத்துட்டு போறதில்ல, தினமும் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் பண்ண போறதில்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் ஆன ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று ஒரு தனி மனிதர் எட்டு ஏக்கர் நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா பனைக்காக அர்ப்பணிச்சிருக்கிறார் என்றால் அவருடைய இந்த செயல்பாட்டுக்கு நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பனை மரங்கள் வந்து மானாவாரி பணியாக தான் செய்ய முடியும். கரை இந்த ஆற்றங்கரை ஓரம் வந்து நம்ம எதை வச்சாலும் ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி உடனடியாக வடிய போறது கிடையாது. பனை கொண்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் கணக்கில் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா பனை வந்து ராஜவேலையா சொன்ன மாதிரி, ஐயா கைலாசமையா சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு நீரை சுத்திகரிக்கும் இயந்திரம். எப்படி வந்து பாத்தீங்கன்னா பனை மரத்திலிருந்து ஒரு ஒட்டு செடி மாதிரி ஆலமரம் வருது, அரச மரம் வருது, எப்படி சாத்தியம்? இந்த பனை மரத்துக்கு மேல மண் எடுத்து போய் யார் வச்சா, யார் வைக்கல? ஸோ அப்படி அணில் அணில் குறித்து சொன்னார் ஐயா. அணில் தான் வந்து பாத்தீங்கன்னா தான் விழுங்கிய அல்லது தின்ற பழத்தை வந்து பாத்தீங்கன்னா அதோட விதைகளை கொண்டு பாத்தீங்கன்னா அது குழி பறிச்சு கட்டுறோம். அப்படி வந்ததான் எவ்வளவு மரங்களும் காடுகளும். எனவே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பசுமை புரட்சி தான். இந்த பசுமை புரட்சி வந்து பாத்தீங்கன்னா அரசு முன்னாடி அரசுடைய உறுதுணையோடு, அதிலும் குறிப்பாக அடுத்த நெடும்பயணத்தில் வந்து நம்ம தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர்களை கூப்பிட்டு இந்த டெல்டாவிலே மிகப்பெரிய ஒரு பனை புரட்சியை உருவாக்க இருக்கும் ராஜவேலையா அவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்தை எங்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் மாநில நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாகவும், அதுவும் மன்னார்குடியில் இருந்து இந்த green Needa அமைப்பிற்கு தோளோடு தோள் நிற்கும் எங்களது அருமைமிகு பேராசிரியர் பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
குழந்தைகள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக Green Needa ஜூனியர் கிளப் அப்படிங்கிற ஒரு கிளப்பை தொடங்கியிருக்கிறோம். அது எங்கே அப்படின்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் லட்சுமாங்குடியில் உள்ள அன்னை கஸ்தூரிபா காந்தி மழலையர் தொடக்கப்பள்ளியில் அதோட தாளாளர் நண்பர் நாசர் சையது நாசர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து ஒரு
rajavelu சாருக்கும் எனக்குமான தொடர்பு ரெண்டாயிரத்தி எட்டு முதல் செய்தியாளராக இருந்த காலத்திலிருந்தே நல்ல அறிமுகம். அதன் பிறகு பள்ளி ஆரம்பித்த உடனே சிறு சிறு விழாக்களிலே அழை அப்போ அவ்வப்போது அழைத்து மரக்கன்றுகள் வழங்குவது வழக்கம். கடந்த ஜூலை இருபத்தி எட்டு அன்று உலக இயற்கை பாதுகாப்பு தினம். அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல Green டே அப்படின்னு ஒரு டே ஒன்று கொண்டாடலாம், சிறிய விழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தேன். அவ்வளவுதான் என்னுடைய பங்கு. அது இறைவனுடைய நாட்டம். அது எங்கேருந்து என்னவா தொடங்க வேண்டும், எதை நோக்கி அது செல்ல வேண்டும் என்று அந்த விதை உருவாகி அது மரமாக ஆனது மாதிரி இப்பவே நான் அதை ஃபீல் பண்றேன். என்னன்னா சார் அந்த Green டேக்கு ஒரு கெஸ்டா கூப்பிட்டாங்க. சார் இது வந்து Green டே அன்னைக்கு எல்லாரும் Green கலர்ல ட்ரெஸ் போடுவாங்க, Green கலர்ல ஸ்நாக்ஸ் கொண்டுட்டு வருவாங்க, Green கலர்ல பலூன் கட்டி ஒரு குழந்தைகளை ஒரு உற்சாகம் ஊட்டும் ஒரு விழா அன்னையோட அது முடிஞ்சிடும், எல்லா பள்ளியிலையும் நடக்கும். ஆனா ஐயா வந்து அதான் யார் எதை செய்யணும்னு இருக்கோ அதை அவங்க கையில கொடுத்தா கரெக்டாக வந்துடும் சொல்லுவாங்க இல்லையா, ஒன்னேன்னு சொன்னாங்க. இதையும் நம்ம சரியான முறையில ஒன்று செய்வோம். குழந்தைகளுக்கு இந்த இயற்கை ஆர்வம் ஊட்டுற விதமா இந்த நாளையே நம்ம பயன்படுத்துவோம். நம்ம வந்து ஒரு அமைப்பு ஒன்று தொடங்கலாம், குழந்தைகளை வந்து இதுல இணைச்சிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று தொடங்கலாம். ரொம்ப நன்றி. இதெல்லாம் இது வெளிநாட்டுல நம்ம பார்த்துருக்குறோம். ஈகோ கிளப்பு, Green கிளப்புன்னு ஸ்கூல்லேயே கிளப் ஆக்டிவிட்டிஸ்னு ஒன்று செஞ்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து சிறு சிறு தோட்டக்கலைகள் அந்த இதெல்லாம் சொல்லி தருவாங்க. நம்ம அதை நோக்கி நம்ம பசங்களை ஸ்கூல்ல பெரிய வளாகம் இருக்கு, இடம் இருக்கு, அந்த இடத்துல எல்லாம் பய பயன்படுத்துற மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நான் என் சைட்ல இருந்து சப்போர்ட் பண்றேன். அதற்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கூத்தாநல்லூர் நகர்மன்ற தலைவர் அவர்களை சிறப்பு விருந்தினரா முக்கிய விருந்தினரா கூப்பிட்டிருந்தோம். அவங்களும் வந்து அந்த திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஃபீக் சார் எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி ஒரு Green கலரா ஒரு அழகா தொடங்கப்பட்டது. இது அவங்க ஒரு விருந்தினரா வந்திருந்தாங்க, அவ்வளவுதான். வந்தவங்க வாயிலிருந்து கடவுள் வழியா சொல்லப்பட்ட ஒரு சொல்லாதான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இந்த குழந்தைகள் கிளப்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் தனது பிறந்த நாளில் ஒரு மரக்கன்று நடணும், இதை என்னுடைய சார்பா ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்க அன்னைக்கு டேவை அன்னைக்கு டேவே முடிச்சுக்கிறதா ஆரம்பிச்ச பணி, Green கிளப்பு தொடங்குறதா ஆரம்பிச்ச அடுத்த லெவலு. அதுக்கு ஒரு கருப்பொருள் வேணும் இல்லையா, அஜெண்டா. ஒரு ப்ரோக்ராம், ஒரு அமைப்பு தொடங்கினா அந்த அமைப்புக்கு ஒரு அஜெண்டா வேணும் இல்லையா? அதெல்லாம் நாங்க எங்கேயுமே பிளான் பண்ணவே இல்லை. கடவுள் அவங்க வா வாயிலிருந்து வந்து ஒரு சொல்லா வந்து விழுது, பிறந்த நாள் அன்று எல்லாரும் ஒரு இந்த கிளப்ல இருக்கிற எல்லாரும் ஒரு ஒரு மரக்கன்று நடணும், அவ்வளவுதான். இப்ப இத இதையே அந்த கிளப்போட அஜெண்டாவாக்கியாச்சு. அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மரக்கன்று நட்டே ஆகணும். எத்தனை வருஷம் ஆனா, எத்தனை வருஷம், ஏழு வருடங்கள் அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னா ஒரு ஒரு குழந்தையும் ஏழு மரக்கன்று நட்டணும். Nursery primary school. அவங்க பெரிய அவங்களானதும் தொடரணும்னு சொல்லி உறுதிமொழி வாங்கிட்டு அனுப்பணும். இப்ப ஆஹ் ஒரு நூத்தி ஐம்பது குழந்தைகள் படிக்கிறாங்க. நூத்தி ஐம்பது மரம் ஒரு ஆண்டிலே நடப்பட்டது. அப்ப ஏழு வருடங்களில் நூத்தி ஐம்பது இன்ட்டு ஏழு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேல மரங்கள் ஒரு வருடத்தில். எல்லாரும் ஒரு ஆள் ஆயிரம் மரம் நடல, நூத்தி ஐம்பது பேரும் நடுறாங்க இல்லையா? இன்ட்டு ஏழு வருடங்கள். ஏழு வருடங்கள்ல எங்கேயோ அவங்க அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க வளரும் போது ஒரு ஐம்பது வயசு ரீச் ஆயிருக்கும் போது ஒரு ஐம்பது மரக்கன்று இந்த இதுல நம்ம பிறந்த நாளில் வைத்த மரக்கன்றுங்கிறப்போ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. போய் பிறந்த நாள் அன்னைக்காவது போய் அதை பராமரிப்போம், கவனிப்போம், இந்த எப்படி வளர்ந்துருக்குன்னு கவனிப்போம், அதுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்போம். கேக் வெட்டுற செலவுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையாவது அந்த பராமரிக்கிறதுக்கு அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்போம். அது மாதிரி அடுத்தடுத்த அன்றைக்கு ஒரு நாள் ஐயாவை சிறப்பு விருந்தினர் அழைச்ச அந்த நிகழ்வு எப்படி டெவலப் பண்ணி கடவுளுடைய அருளால இன்னைக்கு ஆஹ், ஒரு எண்பது குழந்தைகள் சும்மா இருக்கக்கூடாது அதுக்குன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் பதிவு கட்டணம்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த பத்து ரூபாயை அந்த எண்பது குழந்தைகள் வந்து உடனே தந்துட்டாங்க. இந்த எண்பது குழந்தைகளுக்கும் ஒரு batch green Needa junior club அப்படின்னு ஒரு பேட்ச் கொடுத்து அவங்க அனைவரையும் உறுப்பினராக்கியாச்சு. இந்த இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் நேற்று பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு பத்து குழந்தைகள் பிறந்த நாள் கொண்டாடுறான்னு சொல்லிட்டு அந்த பத்து மரக்கண்ணை எங்கள் ஸ்கூலில் கொண்டுட்டு வந்து வச்சாச்சு. மூன்று பேர் நேற்று வந்திருந்தாங்க. அவங்க கேட்டால் நாங்கள் வீட்டிலே போய் வச்சுக்கிறோம் அப்படின்னு ஆர்வப்பட்டாங்க. சிறுநெல்லிக்கனி அதோடைய மரக்கன்று கொடுத்தாங்க. அழகாக அவங்க போய் நட்டுட்டாங்க. இது ஒரு சமூகத்தோட அடுத்த அங்கமா ஒரு ஜூனியர் கிளப்புங்கிறது இணை சார் அன்னைக்கு நியூஸ் டெவலப் பண்ணி நியூஸ் பேப்பர்ல மறுநாள் வந்திருந்தது. Green Needa அமைப்பினுடைய துணை அமைப்பான Green Needa ஜூனியர் கிளப் சார்பாக தொடக்க விழா நடைபெற்றது. எவ்வளோ அருமையா நாங்க ஒரு ஒரு கோடு தான் போடுறோம். ஆனா கடவுள்ல ஒரு ரோடே போட்டு அதுக்கு ஒரு வழி உருவாக்கி அதுக்கு ஒரு நோக்கத்தை உருவாக்கி அதை அழகா கொண்டு போகணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அந்த குழந்தைகளை இயற்கை ஆர்வலராக மண்ணில் இப்ப என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்கன்னா, மண்ணில் கைப்படாத உனக்கு டிசீஸ் வந்துடும், மண்ணில் கைப்படாத உனக்கு ஏதாவது உடல் தீங்கு, அப்படியெல்லாம் இல்லாம நன் நன்றாக உள்ள நல்ல பராமரிக்கப்பட்ட நல்ல மண் இருக்கிற அவங்க வீட்டு இடத்துலயே அவங்க அதோட இயற்கையை பின்னி பணிஞ்சு இயற்கையோட வளரணும். அவங்க வளரும் போது அந்த மரங்களும் சேர்ந்து வளரணும், அந்த மரங்களோட சேர்ந்து நம்ம ஊரும் வளரணும், நம்ம நாடும் வளரணும், நல்ல காற்று கிடைக்கணும், நல்ல நீர் கிடைக்கணும் அப்படிங்கிறத ஆர்வப்பட்டு இந்த சிறு துரும்பை எடுத்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இது மூலியமா இது அனைத்து பள்ளிகளிலும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றவங்க அவங்களுடைய நண்பர்கள்லாம் ஏதாவது பள்ளி நிர்வாகிகளாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அனைத்து பள்ளிகளுக்கும் இது பரவ வேண்டும். இது கவர்மெண்ட்லேயே ஈகோ கிளப்னு ஒரு கிளப் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுக்கான என்ன செய்யணும்னு சொல்லி தரப்படலை இது வரைக்கும். அதுக்கு என்ன பண்றது, அது என்ன செய்யறது அப்படிங்கிறத சொல்லி தரப்படலை. அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு இனிஷியேட் பண்ற மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் கிடைக்கல. ஆனா Green Needa அமைப்புல இருந்து எங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ், அஜெண்டா, என்ன பண்ணலாம், என்ன எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கைட்லைன்ஸ் கிடைக்கிறப்போ இது கொஞ்சமா டெவலப் பண்ணி கொண்டுட்டு போறது. எங்க ஒரு பள்ளியில தொடங்கியிருந்தாலும் இது தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா பள்ளிகளிலும் வரும்போது ஒரு நல்ல பசுமை தமிழகமா நம்ம தமிழகம் மாறுங்கிறது பேரவால் பேர் அவா கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள், உங்க நிர்வாகிகள் யார் இருந்தால் அவங்களுக்கு இதனுடைய இதை சொல்லி இன்னும் நல்லா சிறப்பாக செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஒரு கோடி பனை விதைகள் நடும் நெடும் பணி, இது சாதாரண பணி அல்ல, நெடும் பணின்னு அவங்களே குறிப்பிட்டிருக்கிறாங்க. நெடும் பணி அனைவரும் கைகோர்த்து தான் செய்யணும். அனைவரும் கைகோர்க்கிறதுல எங்களது குழந்தைகளையும் இப்போ முதற்கட்டமா அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு ஐந்தாம் வகுப்பு குழந்தைகள், அந்த குழந்தைகள் அதுக்குன்னு ஒரு கேப்டன் ஒன்று, எப்படி ஒரு என்சிசி என்எஸ்எஸ் இது இருக்காங்களோ அதே மாதிரியே அந்த இதுக்கு ஒரு ஆசிரியை கேப்டனா நியமிச்சு அவங்க தலைமையில ஒரு உபகரணங்கள் அன்னைக்கே கொடுத்துட்டோம். இந்த தோட்டக்கலை உபகரணம், ஒரு பச்சை கலர்ல ஒரு வாளி, பச்சை கலர்ல ஒரு மக்கு, தோன்றுறது, அது வெட்டுறது, ஒரு அஞ்சாறு உபகரணங்களை செஞ்சு அதை எடுத்து ப்ரொஃபஷனலாக செய்யணும். கையால தோண்டிக்கிட்டு கையால இந்த பெரிய மண்வெட்டி வாங்கிட்டு கொத்திக்கலாம் இல்லாமல் அந்த குழந்தைகள் பயன்படுத்துற மாதிரி சின்ன மண்வெட்டி சின்ன அது ஒரு ஆர்வமா அதை செய்யறதுக்காக ஆர்வம் ஊட்டுறதுக்காக ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா அந்த கிட்டோடைய காஸ்ட் வந்தது. இது ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் இதே மாதிரி ஒரு கிட் வாங்கி கொடுத்தாக்க அந்த கிட்டை பயன்படுத்தணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக செய்யணுங்கிறதுக்காக ஒரு ஆர்வம் ஊட்டுற மாதிரி குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு கொடுக்குறப்ப மினியேச்சர் கார்டனிங் டூல்ஸ்லாம் நிறையா கடைகளில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்களே அந்த தோட்டக்கலையெல்லாம் பராம இயற்கையோட ஒன்றி வாழணும் குழந்தைகள். என்னென்னு தெரியுமா, அரிசி எங்கேருந்து வந்துச்சு, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்துச்சு அப்படிங்கிறாங்க. என்ன அதுக்கு முன்னாடி லெவல் என்னன்னு தெரியல அவங்களுக்கு. ஏதாவது ஒரு இருந்தால் அது எங்கேருந்து வந்துச்சுன்னா வாங்கக்கூடிய கடைகள் அப்படின்னு தான் தெரியுதே தவிர அவங்களை இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இயற்கை சார்ந்து மக்கள் சார்ந்து ரொம்ப டி ஒரு மண் சார்ந்த மக்களாக அவங்க வளர்த்து எடுக்கணும்னு. இந்த நேற்று பேசும்போது கூட இந்த செல்ஃபோன் அவாய்ட் பண்ணுங்கிற மாதிரி டாபிக் சொல்லியிருந்தாங்க. இந்த செல்ஃபோன் பதிலாக இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கையில் கொடுங்க, அவங்க வந்து நிறைய விஷயங்களை பங்களிக்கணும், நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மா மாம்பழம் சாப்பிட்டா அந்த கொட்டையை நம்மளுடைய தாத்தாமார்கள் வந்து ஒரு குழி தோண்டி புதைச்சி வச்சு அதுலேருந்து ஒரு செடி வந்தோடனே அது அது தாய் மண்ணோட சேர்த்து எடுத்துகிட்டு போய் ஒரு பொது இடத்துல நட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது ஒரு இது கிடைச்சோன்னே அது பெரிய மரமாக வளர்ந்து நிழல் கொடுக்குது, கனி கொடுக்குது. நம்ம முன்னோர்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் தான். அது மாதிரி அடுத்தடுத்த தலைமுறையும் இதே மாதிரி இயற்கை சார்ந்த அடுத்த தலைமுறையை பற்றி நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த இதை தொடங்கி green ஜூனியர் கிளப்பை தொடங்கியிருக்கோம். இந்த பனை விதைகள் நடும் பணிக்கு இந்த ஐந்தாம் வகுப்பு மாணவர்களையும் இணைச்சிக்கிட்டு எங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் நம்ம ஸ்கூல் வேன்லேருந்து வித் பர்மிஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு அனுப்பணும், அவங்களையும் இதில் இணைச்சிக்கணும், அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும்னு ஆர்வப்படுறோம். வாய்ப்பு மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வந்து உட்கார முடியாத பயங்கரமாக வேர்வை அதிகமாகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிடம் முடிச்சுவோம். எல்லாருமே ஒரு ரெண்டு பதிவு மட்டும் இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக இந்த green அமைப்பு செயல்பட்டு இருக்கு. அங்கே வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய ஜோதிபாஸ் அவர்கள் அங்கே ஒருங்கிணைப்பாளர் செயல்பட்டு இருக்காங்க. அவர் என்னன்னா, அவர் மட்டும் இல்லை, அவர் மாமியார், மாமனார், மச்சான், மச்சான் ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க, இவங்களெல்லாம் போயிட்டு கடற்கரையை வாரந்தோறும் க்ளீன் பண்றாங்க. அந்த நாகப்பட்டினம் புதிய கடற்கரையை சுத்தமா இருக்கு அப்படின்னா அது அதுதான் காரணம். ஒரு வார்த்தை.
சென்ற ஆண்டு மீன்வள கழகத்தில் நட்டிருக்கோம். இன்னும் இந்த வருஷம் நிறைய வந்து சேகரித்து நடுறதுக்கான எல்லா ஒத்துழைப்பும் நாங்கள் நடுவோம்னு சொல்லி வாய்ப்பு நன்றி.
இந்த ஒரு கோடி தொடர்ச்சியா முகநூல்ல பார்த்துட்டு என்கிட்ட தொடர்ந்து பேசுவாங்க ஐயா. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட தலைவர் திரு சேதுராமன் அவர்கள், அவர் எல்ஐசிலையும் உயர் அதிகாரியாக இருந்து பணியாற்றிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறப்பான பணியை வந்து நண்பர் rajavelu தொடர்ந்து அதுல வந்து ஒரு முனைப்பா செயல்படுறது அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப தேவையான ஒன்று. டைவர்சிஃபிகேஷன் அப்படின்றது பொதுவாக இந்த மாதிரியான பொது அமைப்புகளுக்கு வரும்போது பல்வேறு வேலைகளை செய்கிறது அப்படின்றது, ஆனா டார்கெட்டடா ஒர்க் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து நண்பர் rajavelu வந்து தொடர்ந்து பண்ணிட்டு அவர் ஒரு பத்திரிகையாளர், அந்த அறிமுகத்தோடு தான் எங்களுக்கு அறிமுகமானவர். தினகரன் பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டரா அறிமுகம். தொடர்ந்து அவரு எங்க நிறுவனத்துல முகவராகவும் பணியாற்றினார். அதை தொடர்ந்து அதன் பிறகு டிஎன்சிஎஸ்ல இன்னைக்கு வேலைக்கு இன்னைக்கு வந்து எந்த களத்துல பணியாற்றினாலும், ஆனா வந்து இதுல வந்து குறிப்பா வந்து கடற்கரை ஓரமாக அந்த திட்டம் என்பது மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு திட்டம். இன்னொன்று வந்து பனை விதைகளை வந்து தேடி கொண்டு வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். அதுல வந்து ஆயிரக்கணக்கானவரை வந்து அதுல வந்து இன்வால்வ் பண்ண வைக்கிறது, அதை செயல்படுத்துவது அப்படின்றது. ஆஹ் அவருடைய அந்த மீண்டும் ஒரு முறை டெல்டால ஒரு கோடி பனை அப்படின்றது வந்து பனையுடைய பல பயன்களை இங்கே பேசியிருப்பாங்க. ராஜவேலும் ரொம்ப விவரித்து சொல்லியிருப்பாரு. அந்த அடிப்படையில ஆஹ் பனை வந்து நம்முடைய ஒரு முக்கியமான வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பராமரிக்கிறதுல தொடர்ந்து பணியாற்றக்கூடிய ஆஹ் நண்பர் ராஜவேலுடைய green Needa அமைப்புக்கும், அதே போல இந்த திட்டத்துல இணைந்து செயல்பட இருக்கின்ற ஆஹ் நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய அனைத்து அலுவலர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா வந்து கல்லூரி மாணவர்கள் இதில் ஈடுபடுறது அப்படின்றது வந்து கூடுதலான மகிழ்ச்சியையும் அந்த பலனையும் வந்து கூடுதலாக கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில மாணவர்கள் இணைந்து இதை செயல்படுத்துவது வரவேற்கத்தக்க ஒன்று. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு மூன்று தீர்மானம் இருக்கு, அதை படிச்சுட்டு அடுத்து பேசுவாங்க. ஒரு பத்திரிகையாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பேசணும். அதுக்கு மூன்று தீர்மானங்கள் வந்து மன்னார்குடி ராஜகோபாலசாமி அரசு கலைக்கல்லூரியோட நாட்டு நலப்பணி திட்ட அலுவலரும் கிரீன் அமைப்போட நிர்வாகியுமான நீங்க படிச்சு மூன்று தீர்மானங்கள்.
தீர்மானங்கள். டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் உள்ள பல ஊரா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு ஊராட்சிகளில் ஆறாயிரம் பனை விதைகள் ஆற்றங்கரைகளில் நீர்நிலைகளில் ஒரு கோடி பனை விதைகளை விதைப்பது என முடிவு செய்யப்பட்டது. தீர்மானம் இரண்டு, பனை விதைகளை சேகரித்து வைக்க டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இருபது இடங்களில் பனை விதை வங்கிகளை ஏற்படுத்தும் என முடிவு செய்யப்பட்டது. தீர்மானம் மூன்று, needamangalam முதல் முத்துப்பேட்டை வரை அறுபது கிலோமீட்டர் தொலைவிற்கு பாமணி ஆற்றின் இரு கரைகளிலும் பனை விதைகளை விதைக்கும் ஒரு கோடி பனை விதைகள் நடும் நெடுப்பணி தொடக்க விழாவை மன்னாரில் நடத்துவது எனவும், விழாவை தொடங்கி வைத்திட தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைக்க ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பத்திரிகையாளர் உங்களோட தொடர்ச்சியா எங்களோட பணிகளை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர் கோபாலகிருஷ்ணன்.
இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முதல் கட்டமாக ஒரு சின்ன ஆலோசனையாக நடந்தாலும் கூட இந்த எதிர்காலத்துல மூன்று தீர்மானங்கள்ல படிக்க படித்தது போல துணை முதல்வரே நேரடியாக வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு தொடங்கி வைக்கிறதுக்கு தீர்மானம் வந்து படிச்சிருக்கீங்க. இயல்பா இது மாதிரி ஒரு பெரும் திட்டமிடல்லாம் நடக்கும்போது நானும் இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்தின அனுபவங்கள் இருக்குது. இந்த ஒரு வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் அதுல கவனம் பெற வேண்டிய வார்த்தை. இந்த துணை முதல்வர் அழைப்பது அப்படின்னாக்கா அதற்கான அச்சாரம்லாம் போடப்பட்டுருச்சு அப்படிங்கிறது தான் அதற்கான இது வந்து தகவலாக எடுத்துக்கணும். இயல்பா நாங்க எல்லாம் வந்து ஒரு மரத்து பறவைகள். நகரம் நாளிதழில் செய்தியாளராக இருந்து வந்தோம். அதுக்கு முன்னாடி செய்தியாளர் தான், அது எந்த நாளிதழில் இருந்தாலும் நாங்களாம் செய்தியாளராக இருந்து தான் சமூக பணிக்கு வந்தோம். அதனால வந்து rajavelu சார் வந்து இயல்பா பெரிய விஷயமா இருக்கும், அது சாதாரணமா சொல்லிட்டு இருப்போம்ல. நம்ம வந்து சொல்றதுக்கு ஒரு விஷயத்தை தயங்குவோம், அதை சொல்லலாமா, அது வேணாமா, அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. அவர் வந்து ஒரு பிளைன் ஷீட்டு, அவர் வந்து அதை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டார். அது நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடி பிடிச்சி சொல்லுவாரு, அது அப்படியே நடக்கும். அதுதான் இவருடைய இவரோட பயணிக்கிற ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல நான் அவரோட பயணிக்கிறேன். இது நான் கண்ட உண்மை. அந்த அடிப்படையில இது மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது உங்க அரங்க கூட்டத்துல ஏதோ சின்ன கூட்டம் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. வெவ்வேறு ஆளுமைகள், அதுலயும் குறிப்பா வந்து தலைமை போட்டிருக்கீங்களே, ஒரு நகரமன்ற துணைத் தலைவர் இங்க இருக்காங்க. துணைத் தலைவர் மட்டும்தான் பல பேருக்கு தெரியும். ஆனா வந்து மன்னார்குடியில பசுமையை வந்து வந்து புகுத்தி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய மாபெரும் மனிதர். மன்னார்குடி ஜிஹெச் உட்பட உட்பட மன்ன இந்த நகராட்சி தலைவராக துணைத் தலைவராக போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு எனக்கே கொடுத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஒரு வெள்ளை சட்டையை போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்போம். அடுத்த நாள் முண்டாஸ் கட்டிட்டு நகராட்சிக்கு முன்னாடி இருக்கிற உள்ள செருகிட்டு மம்முட்டி போட்டு கொத்திட்டு இருக்காரு.
அந்த போட்டோ நான் இன்னமும் வச்சிருக்கேன். அங்க ப இது பண்ணது கூட அதுதான். அதாவது இவருக்கு அந்த சமூக பணியை மிகப்பெரிய சரியா செய்ய பொது வாழ்க்கையில நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான முன்னுதாரணம் வந்து பசுமைக்கரம். அவரு அவரு மரம்லாம் நட்டாரு. அதெல்லாம் பார்த்துதான் ஒரு அரசியல் களத்துல போய் கவுன்சிலரா நின்று அதை யாரை தேர்ந்தெடுக்கிறது ஒரு எல்லாரும் ஏத்துக்கிற மனிதர் இருப்பா, நகரமன்ற துணைத் தலைவராக போடுங்க ஏற்றுவாங்க அப்படின்னு எந்த கரைச்சல் இல்லாம ஏற்றுக்கிட்டாங்க, துணைத் தலைவர் ஆகிட்டாரு. அவர் ஏறினதுக்கு அப்புறம் திருப்பி அவர் என்ன பண்ணாரு, திருப்பியும் மம்பட்டி எடுத்துட்டு போய் அந்த வேலையை செஞ்சாரு. இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வீட்டு இதை போய் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூழலியல் ஆர்வலர் வானிலை செல்வகுமார், நீங்க என்ன பண்ணாலும் சரி, மா வானம் மேகம் கருமேகம் ஆனோம்னா மயில் தோகை விரிச்சு ஆடுப்பாங்கல்ல, அவருக்கு அப்புறம் இவர் செல்வம் இவரோட வாயு தோகை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அந்த வானம் எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு மிகப்பெரிய இதுதான். அதே மாதிரி நம்மளுடைய பிரபாகரன் இங்க இருக்காங்க, ஒரு தீர்மானம் படிச்சாங்க. மாணவர்களுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி வந்து இளைஞர் சக்தி தான். மாணவர்கள் இந்த கனெக்டிவிட்டி இருக்கணும். ஒரு சமூக சேவை செய்யறோம் அப்படின்னாக்கா அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கிற கனெக்டிவிட்டி இருக்கணும். அந்த கனெக்டிவிட்டியை மிகச்சரியா செய்யற நபரா பிரபாகரனை நான் பாக்குறேன். அவர் வந்து இன்னும் ஃபியூச்சர்ல இந்த பனைமரம் மட்டுமின்றி ரத்த தானத்துக்கும் பங்களிப்பதாக உறுதியளிச்சிருக்காரு. அதை நான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புறேன். இந்த
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.